ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு General Tamil பொது தமிழ்லேருந்து 11th and 12th standard subject இருக்கு இல்லையா, அதாவது 11th and 12th ஸ்டாண்டர்டில் தமிழ் சப்ஜெக்ட் பொது தமிழ்லேருந்து உங்களுக்கு லெசன்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரொடக்ஷன் வீடியோ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த இன்ட்ரொடக்ஷன் வீடியோவில் வந்து உங்களுக்கு அதை என்னென்ன லெசன்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன், ஸோ அதை எந்த மாதிரி அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யூஸ்வலி பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு 6th to 12th standard எடுத்திங்கனாவே உங்களுக்கு எல்லாமே இயல் வைஸ் தான் இருக்கும். ஸோ ஒரு இயல் அப்படின்னா அதில் வந்து உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம், ஸோ இது எல்லாமே கம்பைன் ஆனது தான் வந்து உங்களுக்கு இயல் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உரைநடை துணைப்பாடம் இருக்கு இல்லையா, ஸோ இது ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு நான் லெசன்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதாவது இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ், முக்கிய பாடங்கள்னு சொல்கிறேன் இல்லையா. ஸோ அந்த பாடங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு அது உரைநடையாகவும் இருக்கலாம், இல்லை துணைப்பாடமாகவும் இருக்கலாம். அது ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி தான் நான் வந்து பாடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன், லெசன்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11th and 12th standard, so ரெண்டுலையுமே சேர்ந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 36 பாடங்கள், 36 லெசன்ஸ், அதாவது அது உரைநடையாக இருந்தாலும் சரி, இல்லை அது துணை பாடமாக இருந்தாலும் சரி, ஸோ மொத்தமாக வந்து 36 இருக்குது. இந்த 36 பார்த்தீங்க அப்படின்னா 36 லெசனுமே இம்பார்ட்டனா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது. ஆனால் 36 லெசனில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் இருக்குது இல்லையா, அது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ ஏதாவது எல்லா லெசனுமே கம்பல்சரி உங்களுக்கு ஒரு பாக்ஸ் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான், அது எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா நான் வந்து 6th to 12th வரைக்குமே தனித்தனியாக ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து நான் தனியாக ஆல்ரெடி செப்பரேட் பண்ணி வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் டெலிகிராம் குரூப்பில். ஸோ அதை நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் வந்து அந்த பாக்ஸுக்கு எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு இந்த, அதாவது எந்த மாதிரி அதாவது இந்த லெசன்ஸ்லேருந்து கொஷின் எடுத்தாங்க அப்படின்னா எந்த மாதிரி கொஷின் எடுப்பாங்க, என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி பேசிஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13லேருந்து ஒரு 15 லெசன்ஸ் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா. அதாவது 13லேருந்து 15 பாடங்கள் மட்டும்தான் அந்த மாதிரி பாடங்கள் இருக்குது. ஸோ அதுதான் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து எப்படி அப்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட் பேசிஸில் பாயிண்ட்ஸ் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒரு சில பாடம் வந்து உங்களுக்கு ஒரு 10லேருந்து 20 பாயிண்ட்டுக்கு போகலாம், இல்லை ஒரு சில பாடங்கள் வந்து 5லேருந்து 10 பாயிண்ட்டுகள் வரலாம், சரியா. ஸோ அது பேசிஸ் தான் உங்களுக்கு பாயிண்ட் பேசிஸில் தான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டும் வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் நீட்டாக இருக்கும், சரிங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டன், அதாவது நீங்கள் எழுதுறதுக்கு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ இந்த 36 லெசன்ஸ்லேருந்து நான் 15 லெசன்ஸ், அதாவது 13லேருந்து 15 பாடங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருந்தியா. ஸோ அது என்னென்ன பாடங்கள் அப்படிங்கிறத வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ இது 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு 5 லெசன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு 5 லெசன்ஸ் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு 11th and 12th combine பண்ண மாதிரி ஒரு 3 லெசன்ஸ் இருக்கும். ஸோ டோட்டலாக 3 இருக்குது, 13 இருக்குது, 13 இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு இன்னொரு 2-3 லெசன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் இருக்குது. நான் அதை அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பின்னாடி வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ இந்த லெசன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 11th and 12th standard lessons, அதாவது 11th and 12th standard books வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணவங்க வந்து நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது பாயிண்ட் மிஸ்ஸாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இல்லை நான் இனிமேல் தான் வந்து நான் 11th and 12th standard book எடுத்து படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க லாஸ்ட் மினிட் ரிவிஷன்ஸ்க்கு வந்து இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து, அதாவது நெக்ஸ்ட் வீடியோலேருந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாக நான் வந்து லெசன்ஸ் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும், அதாவது 11th and 12th standard books இனிமேல் தான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.